ஏ சொக்காரா, நான் தான் உங்க நெல்லையில் பேசுறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா Bigg Boss season nine. Bigg Boss season நைனில் நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த நம்ம அகோரி kalaiyarasan அவரை பற்றி தான் வீடியோ பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இல்லை அப்புறம் நம்ம பிக் பாஸில் இந்த வாரம் எலிமினேஷனில் யார் வெளியே இருக்கா தெரியுமா? நம்ம அகோரி kalaiyarasan. அகோரி kalaiyarasan வெளியே போயிருக்காரு. ஏன் வெளியே போனான்னு தெரியுமா? முக்கிய காரணம் சொல்லியிருந்தேன். அவர் வேற எது பண்ணிட்டு போனாலும் பரவாயில்ல, vijay sethupathi அவர்கள் வந்து மெனக்கிட்டு அந்த இடத்துல வந்து பேசி சொல்லுதாரு, அகோரி kalaiyarasan நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? இருக்கிறதுலே அதிகமா வந்து விஜய் டிவியில பிக் பாஸ்ல பீப் போட்டு நாங்க சவுண்டு போட்டது வச்சது இல்லை நீங்க ஒரு ஆள் தான். ஏன்னா அதிகமா அவ்வளவு கெட்ட வார்த்தை, அவ்வளோ பேட் வேர்ட்ஸ் பேசுறீங்க, நான் அவ்வளோ எதுக்கு நான் பீப் போடுறோம் அப்படின்னு அகோரி kalaiyarasan ஒரே சிரிப்பு. அகோரி அகோரி kalaiyarasan என்ன சிரிக்கீங்க, ஆ என்ன பீப்புக்கு சிரிக்கீங்கன்னு கேட்டா டபக்குன்னு வார்த்தை. இது கேட்கும் போதே ரொம்ப சங்கடமா இருக்கு. அதாவது என்ன பீப்புக்கு சிரிக்கீங்கன்னா அது என்ன தெரியுமா, என்ன எதுக்கு சிரிக்கீங்கன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து அப்படி தலைவர் அப்படி அப்படி சொல்லிட்டாரு vijay sethupathi அவர்கள். அதனால அகோரி kalaiyarasan நீங்க உள்ள வந்து எதுக்கு, நான் ஒரு அகோரி கலையரசனா வந்தேன், என்னை வந்து மாத்தி ஒரு bigg boss கலையரசனா மாத்தணும், என் பிள்ளைகளுக்கு ஸ்கூல்ல இடம் கிடைக்கணும், எதுக்கு ஒரு வீடு கிடைக்கணும், சமூகத்துல ஒரு பேர் மாற்றம் வரணும் பழைய மாதிரி சொல்லி தான் நீங்க bigg boss வந்தீங்க. ஆனா நீங்க bigg boss வந்து கடைசி வரைக்கும் இருப்பீங்கன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் இருக்கல. மொதல் விஷயம் நீங்க சும்மா இல்லாம தேவையில்லாத வார்த்தைகளை பேடு வேர்டை பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பண்ணி இப்போ வெளியே போயிட்டீங்களா? இப்போ கடைசியில் போச்சா? bigg boss ஃபுல்லாக இருந்தால் கூட ஒரு டைட்டில் வின்னரோட ஒரு செகண்ட் ரன்னராக கூட பெஸ்ட் ரன்னராக வந்துருக்கலாம். அதுவும் போச்சு. கொஞ்சம் பொறுமையாக வந்துருக்கலாம் கலை. நீங்கள் வந்து நிறைய திறமை இருக்குது, உங்கள் திறமையை வந்து வாய்ப்பை விட்டுட்டீங்களா, இன்னும் எப்படி நீங்கள் மேலே வரப்போ எனக்கே தெரியல. அதே நேரம் பிக் பாஸில் வந்து அடுத்து திவாகர், திவாகரை பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கு மேலே வான் பண்ணி விட்டார் vijay sethupathi. திவாகர் நான் ஆரம்பத்தில் வந்ததுலேருந்தே உங்களை சொல்லியிருக்கேன், நீங்கள் உள்ளே வந்தால் உங்கள் நடிப்பு திறமை அந்த திறமை சும்மா தேவையில்லாமல் கட்டிட்டு கூடாது, bigg boss வேற உங்கள் நடிப்பு திறமை வேற சொல்லியிருந்தாரு. ஆனால் அதே மாரி வந்ததுலேருந்து நடிக்கிற நடிக்க சொல்லி சும்மா இப்போ அதே பண்ணி பண்ணி இப்போ கடைசி vijay sethupathi அவர்களே கோவப்பட்டார் திவாகர் மேலே. இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்குள்ள இடங்க கிடையாது. கண்டிப்பாக நான் அதுக்கு மேலே சொல்ல விரும்பலன்னு vijay sethupathi வான் பண்ணி விட்டுட்டாரு. அதனால் எல்லாரையும் வான் பண்ணி விட்டுருக்காரு. இந்த தடவை தான் சீசன் ரொம்ப மோசமாக போகும்னு சொல்லி vijay sethupathi வருத்தப்பட்டிருக்காரு. ரைட் நம்பர்லே அகோரி kalaiyarasan போனது வந்து எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்னன்ட்டு கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டா, வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.